யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கனடா டொரண்டோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த பொன்னுத்துரை செல்வரத்னம் அவர்கள் 5/7/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கார்த்திகேசு அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், யோகம்மா அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்ற சுகுமாரன் மற்றும் பிரேமா, சுகிர்தா, யசோதினி, சசிகுமார், ஜெயகுமார் ஆகியோரது பாசமிகு தந்தையும், விவேகானந்த சோதி, சோதி மாஸ்டர், பாலசுப்ரமணியம், பிரியராசன், ராதா காந்தன், யாழினி, காலம் சென்ற தேவிகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சுகுமார், செந்தூரன், லக்ஷ்மண், ரிசிகன், மிதுரா, சானுஜா, திவிசிகா, ஆர்த்திகா, அபிஷேக், தமிரா, அக்ஷயா, கஸ்தூரி, ஜனார்த்தனி, தனுயன் ஆகியோரது ஆசை பேரனும், காலம் சென்ற ராசரத்னம் மற்றும் பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனலட்சுமி, மகாலிங்கம், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், குணரட்னம் மற்றும் செல்வராஜா, செல்வராணி, யோகராணி, ஈஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், யாதவ், ஈஸ்வர், சூர்யா, லோகன், லியம், ரேயன் ஆகியோரது பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.